இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல அமெரிக்காவுல என்ன நடந்துச்சு ஐரோப்பால, அது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு நடக்குது. நீங்க நினைச்சிடக்கூடாது இப்ப ஆன்லைன்ல உங்க பிள்ளைலாம் பர்ச்சேஸ் பண்றாங்களா, இப்ப ஏதாவது போட்டு அதாவது போன் கவர் எடுக்கணும்னா சைனால இருந்து எடுத்துட்டு வர்றீங்க, விளங்கிச்சா? அலி எக்ஸ்பிரஸ்ல போட்டு அலிபாபால போட்டு எடுத்துட்டு வராங்க. அட இங்க இருக்கு கம்பெனி இல்ல, அங்கிருந்து எடுத்துட்டு வீட்டுக்கே கொண்டாந்து தராங்களே. இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, இது அமெரிக்கர்கள்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல செஞ்ச வேலை. அது அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டுல செஞ்ச வேலை. அவர்கள் வந்து உடுப்பு கூட இப்ப நாங்க போய் உடுப்பு கடையில் எடுக்கிறோம், அவங்க உடுப்பெல்லாம் கடையில் எடுக்க மாட்டாங்க. என் சைஸை கொடுத்துட்டா அந்த மாடல கொண்டாந்து மெஷின் வச்சு அதை இதுல காட்டலாம். இப்ப உடுப்பை ஷேப் போட்டா முப்பத்தி நாலு சைஸா முப்பத்தஞ்சு சைஸா நாற்பது ஏதோ சைஸ் வைங்களேன், அல்லது ஸ்மால் எக்ஸ்ட்ரா லார்ஜ் லார்ஜ்னு வைங்களேன், அது உங்க உடம்புக்கு உடுப்பாட்டி காட்டும். உங்க உடம்பு பிக்சர் எடுத்து எல்லாம் இது பண்ணிட்டு டைமென்ஷன் எல்லாம் போட்டுட்டு உடுப்பாட்டி காட்டும். இதை உடுத்தா தொங்குது, இதை உடுத்தா இந்த மாதிரி வடியுது, இதை உடுத்தா ஷோல்டர் இப்படி ஆகுது, இதை உடுத்தா ஃபிட்டோன் ஆகுது. இது நம்ம நாட்டுல நான் டெக்னாலஜி இல்லைன்னு நினைக்கிறேன். மாத்தி மாத்தி போட்டீங்கன்னா அதே ட்ரெஸ் நீங்க சரி சைஸ் சொல்லுவீங்க, இதுதான் சைஸ், இதை அனுப்பி வைங்க. அனுப்பி நீங்க போட்டு பாத்தீங்கன்னா கேமரால எப்படி காட்டுச்சோ அப்படி நிக்குது. இப்ப நீங்க எடுத்துட்டு வந்து ட்ரையல் ரூமுக்குள்ள போட்டு இந்த ஷர்ட்டை போட்டு பாக்குறது, அடுத்த ட்ரௌசர், அதெல்லாம் தேவையில்லை. தனியா நின்று உங்களுக்கு அப்படி சேஞ்ச் பண்ணிட்டே போலாம். இந்த டெக்னாலஜி எல்லாம் நம்ம நாட்டுக்கு இப்ப இது உலகமே இப்பதான் கண்டுபிடிச்சு நினைக்காதீங்க. அவர்களுக்கு வந்து எப்ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குதோ அது எங்கள்கிட்ட வந்து சேர அப்படி நடக்கும். நீங்க மழை கண்டிருப்பீங்க, மழை வரும், புத்தளத்துல இருந்து வர்றீங்க, மழை பெய்யுது, மழை காத்து அடிக்குது, நீங்க ஓடுற வாகனம் அதை விட வேகமா போகுது, நூத்தி இருபது வேகத்துல போகுது. அந்த மழை காத்து வேகம் வந்து கம்மி. அதனால வாகனத்துல நீங்க சிலாபத்துக்கு வருவீங்க, அப்ப மழை இல்லை. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த காத்து அப்படியே வந்து கார் மேல அடிச்சுட்டு வந்து இங்க பெய்யும். அதனால இந்த மாதிரி அங்க நடக்கிறதெல்லாம் இங்க நடக்கும். எங்க நாட்டுல பாத்திருப்பீங்க இல்லையா, எல்லாமே மாறும். இப்ப பொம்பளை பிள்ளைகள் எப்படி கொடுக்குறாங்க? இன்றைக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி கொடுத்தாங்க? ஆரம்ப முஸ்லீம்கள் பொம்பளைகள் வந்து சாரி கொடுத்தாங்க. ஒரு ஜெனரேஷன் தாண்டி அடுத்த ஜெனரேஷன்ல கவுனா மாத்தினாங்க. இந்த நீட்டை மெக்ஸி மாதிரி ஒரு இது போடுவாங்க. அதுதான் இப்ப கல்ச்சரா இருந்துச்சு. ஏன்னா முஸ்லீம்கள் தான் சேஞ்ச் ஆகுறது கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஏன்னா இங்க பயன் பண்றோமே, இங்க வந்து பிரச்சாரம் இருக்கிறோம், மற்ற சமுதாயம் கண்ட உடனே மாத்திருவாங்க. முஸ்லீம்களும் மாறுவார்கள், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா கொஞ்சம் டிலே. அவங்க செய்யறத வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் லேட்டாவே செய்வாங்க. அவங்க உடுத்துட்டாங்கன்னா நீங்க அன்றைக்கு உடுக்கிற நேரம் டெனிம் எல்லாம் உடுத்துட்டு போறேன்னு முஸ்லீம்லாம் உடுக்க மாட்டான்னு நீங்க நினைச்சீங்க. உடுப்பான், அவன் உடுத்து அஞ்சு வருஷத்துல உடுப்பான். அந்த குமர புள்ள அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த புள்ள உடுக்கும், முஸ்லீம் புள்ளையாச்சு, கட்டுக்கோப்பு இருக்குது. ஆனால் கலண்டு போயிரும். கவுன் உடுத்தவங்க என்னாச்சு, சல்வார் உடுத்தாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் என்னாச்சு? சுடிதார் அதெல்லாம் சல்வார் எல்லாம் போட்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்ப ஆரம்பத்துல உம்மம்மா மாறல் சாரியே தான் உடுப்பாங்க, வீட்டுக்கு சாரி உடுப்பாங்க, அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் கவுன் உடுத்தாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு சல்வார் உடுத்தாங்க. இப்போ உள்ள புள்ள எதை உடுக்குது? இந்த ஃபேஷன் எல்லாம் அங்க எப்ப வந்துச்சோ அது ஃபேஷனா ஏசியாவுக்கு வந்து சேர ஒரு டைம் எடுக்கும். அந்த டைம்ல இது வந்து சேர்ற நேரம் இங்கேயும் அந்த அநியாயம் நடந்துரும், அந்த அசிங்கம் நடந்துரும். நீங்க நினைச்சிருப்பீங்க முதல்ல, அதாவது சொல்லுவீங்க வெள்ளைக்காரன் வரும் பாரு அசிங்கமா இருக்குது, இந்த மாதிரி உடுத்துட்டு போய் பீச்ல உட்கார்ந்து இருக்கிறாங்களே பார்க்கலாமா கன்றாவின்னு சொன்னாங்களே இல்லையா? இந்த நாட்டு மக்களுடைய தேசிய ஆடையில் இருக்கு ஒசரியன்னுவாங்க, இப்படிதான் உடுக்கணும்னுவாங்க. ஒரு பொம்பளை இப்படி உடுக்கணும், இந்த நாட்டு கல்ச்சர் ஒன்று இருக்குது. அந்த கல்ச்சரை தாண்டி கிறிஸ்தவ மக்கள் தான் அப்படி மத்த மாதிரி உடுப்பாங்க, கொஞ்சம் பரங்கிகள் சொல்லுவாங்களே அவங்க தான் கொஞ்சம் குறைச்சு உடுப்பாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு என்று ஒரு இது இருந்துச்சு, அவர்களும் வெள்ளக்காரன் வெள்ளக்காரி மாதிரி உடுக்க ஆரம்பிச்சுட்டாங்களா இல்லையா? வெக்கப்பட்ட காலம் இருந்துச்சு, கூச்சப்பட்ட காலம் இருந்துச்சு. இதுவெல்லாம் மாறும். இதே மாதிரி இந்த திருமண கொள்கை மாறி மாறி வரும். இது வந்து ஒரு டைம்ல நின்றா ஓரின சேர்க்கை நடக்குதா நம்ம ஊர்லன்னு பார்ப்போம், அவ்வளவு பயங்கரமா போகும். அதுக்கு எதிராக பிரச்சாரம் நடக்காவிட்டால், நம்ம வீடுகளை காப்பாத்தாட்டி, இப்ப அமெரிக்கா எவ்வளவு அவஸ்தைப்படுறானோ, என்ன நடக்குது, வாழ்க்கையே இல்லை, வாழவே இல்லை அவங்க. இப்ப நீங்க போய் ஜொம்பி என்று அடிங்க, பிலடெல்பியான்னு இருக்கு அமெரிக்காவுல, அதுதான் அமெரிக்காவுடைய ஃபர்ஸ்ட் சிட்டி கண்டுபிடிச்சது அமெரிக்காட. அந்த அந்த நகரத்துல ஒரு பகுதிகளை நீங்க போய் இப்ப யூடியூப்ல நான் சொல்றதை அடிச்சு பாருங்க, ஜொம்பி சிட்டி என்று. அதெல்லாம் அமெரிக்காவா நீங்க பாப்பீங்க. நீங்க சிலாபத்தை விட ரொம்ப மோசமா பாப்பீங்க அந்த சிட்டியை. இப்ப நீங்க போய் பாருங்க, யூடியூப்ல நீங்க அடிச்சு ஜொம்பி சிட்டின்னு அடிங்க, ரோட்டு நடுவிலும் நீங்க கண்டிருப்பீங்களே அந்த பிச்சைக்காரன் நிப்பான் குடிசையில போட்டு. இப்போ ஒரு பொம்பளை இப்படி ஜொம்பி என்ன தெரியுமா, ரோட்ல இருந்துட்டே இப்படியே புழுவாங்க, இப்படியே ஒரு மாதிரி தூள் அடிச்சவன் பாருங்க, இப்படியே மஸ்தில இருப்பான் ஜொம்பி. அந்த ஜொம்பி மட்டும் எவ்வளவு நிக்கிறான்னு பாருங்க நீங்க, ஒவ்வொரு நாளா. அப்ப அதாவது மில்லியன் சிட்டி என்று சொல்றது நியூயார்க் கொஷின் எல்லாம், அங்கெல்லாம் சொம்பி வந்துட்டான், விரட்டி ட்ரக்ஸ கையில் எடுக்கிறான், வாழை ஏழான்றான், இதை அடிச்சு போமன்றான். உலகத்துல ஏன் தெரியுமா, எல்லாத்தையும் தேடி போய் ஒரு இடத்துல ஏமாறுறான். நான் எதிர்பார்த்த இன்பம் இங்க இல்லையேப்பா, நான் கெட்டின வீடு ஒரு ரெண்டு வருஷத்துல எனக்கு வெறுத்து போச்சு, நான் போட்ட டைல்ஸ் வேணாண்டாச்சே, ஏமாந்து போயிட்டேனே. பல பணக்காரர்கள் சொல்றாங்க, இப்போ பெரிய மில்லியனர் சொல்றாங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டோம், எங்களுக்கு வயசு கொஞ்சம் முதுமையில போற நேரம் எங்க மனசு விரக்தி ஆகுது, வெறுமையாகுது, வெறுமையாகுது, என்ன செய்யறேன்னு புரியல. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க தெரியுமா? அன்பை எதிர்பார்க்கிறாங்க. அவர் பெரியவர் சொல்றார், பெரிய சல்லிக்காரர், எல்லாத்தையும் அவருக்கு எல்லாம் இருக்குது, பக்கத்துல சேவன்ட் வேணுமா, அவரை பிடிச்சி விடணுமா, கார்டனை கிளியர் பண்ணணுமா, எல்லாம். அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு வருத்தம் வந்துச்சு, நோய் வந்துச்சு, நான் ஹாஸ்பிட்டலில் போய் உட்கார்ந்தேன். அந்த நேரத்தில் என் குடும்பத்தார் என்னை சூழ்ந்து வந்து உட்கார்ந்தாங்க. அப்ப எனக்கு தீர்த்தி விட்டாங்க, எனக்கு ஊட்டி விட்டாங்க, நான் சாப்பிட்டேன். உண்மையா சொல்றேன், அவர் சொல்கிறார், உண்மையா சொல்றேன், என் மனசுல என்னமோ ஒரு வெறுமை இருந்துச்சு. உலகத்துல அவ்வளவுத்தையும் இறைவன் எனக்கு தந்திருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் தந்திருக்கிற நேரம் எனக்கு அந்த ஊட்டி விடுற நேரம், என் பிள்ளைகள் என்னை வந்து போற நேரம் நெத்தியில முத்தம் கொடுக்கிற நேரம் என் கல்பு நிறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்தேன், அப்புறமேல எல்லாம் நின்று போச்சு. என் வாழ்க்கையில எனக்கு அதுதான் பெரிய இன்பமா தெரிஞ்சிச்சு. நான் ஒரு நான் சொன்னேன், உண்மையா ஓப்பனா உடைச்சி நான் குடும்பத்தார வச்சு நான் இதை பேசினேன். பிறகு எல்லாம் அவங்க ஒரு நாள் வருவாங்க, எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரர் ஆட்கள். ஏன்னா அவர் பெரிய கோடீஸ்வரர்னா பிள்ளைகள் எவ்வளவு கோடீஸ்வரர் இருப்பாங்க. எல்லாம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்னை பார்க்க வருவாங்க. நான் அசந்து தூங்கிட்டேன்டாலும் லாஸ்டா என் நெத்தியை முத்தம் கொடுத்துட்டு தான் போறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் அவர் சொன்னார். நான் யார் எவர் என்று சொல்லவில்லை, என்றாலும் நான் உங்களுக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், எல்லாத்தையும் அடைஞ்சு உங்களுக்கு நரைச்ச முடி வர்ற நேரம் கல்வி வெறுமையா போயிடும், ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரியும். என்னடா உலக வாழ்க்கைன்னு கேட்பீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. உலகத்துல எல்லாரும் ஒரு பக்கமா நின்று உங்களை ஒரு ஓரமா ஒரு புட்டுவத்துல உட்கார வச்சு அவங்க எல்லாம் சிரிச்சு கூத்து கும்மாளமா போறேன்னு நீங்க இப்படி பாப்பீங்க. நீங்க உங்களோட பேச ஆள் இல்லாம போயிரும், உங்களை கலைக்க ஆள் இல்லாம போயிரும். நீங்க பேசினா பழைய தத்துவங்களை பேசுறான்னு சொல்லுவாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படி எல்லாம் ஒரு காலம் வருமே அன்பிக்கினியவர்களே. அதனால் உலகத்துள்ள பல பேரும் அவங்க ஏமாந்து போறாங்க. எதெல்லாம் நம்பினாங்களோ, கிளப் லைஃப் நம்பினாங்க, ஏமாந்து போனாங்க. இந்த மாதிரி அசிங்கமான விபச்சாரத்தை நம்பினாங்க, ஏமாந்து போனாங்க. போதையை நம்பினாங்க, ஏமாந்து போனாங்க. உலக வாழ்க்கையில ஒரு மனுஷன் நீங்க இந்த உலகத்துல வாழணும்னு முடிவு எடுக்கிறீங்கன்னா இந்த லைன் உங்க குடும்பத்தோட வாழ ஆரம்பிங்க. நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இதான் தலைப்பு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த குடும்பத்துல காராட்டம், பிரச்சனை, சண்டைன்னு இருந்தீங்கன்னா உலகத்தில் உங்க காலுக்கு கீழே உலகத்தை கொண்டு வந்து தந்தாலும் அல்லாஹ் மீது ஆணையாக நீங்க பெஸ்ட் என்ஜாய்மெண்ட் நிப்பாட்டிட்டு வேற என்னமோ ஒரு என்ஜாய்மெண்ட் தேடுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஏமாந்து ஏமாந்து வருவீங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, வீட்டுல வந்து ஒரு பையன் கைய திரும்ப லவ் பண்ணிடுவான், தம்பி இருப்பான், நானா லவ் பண்றேன்னு வைங்க, எல்லாரும் சேர்ந்து மசூரா பண்ற நேரம் ஒரு அந்த புள்ள சரியில்லைன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், எப்ப அந்த புள்ள சரியில்லைப்பா, அந்த புள்ள சரியில்லை. இந்த தம்பியும் சொல்லுவான், நான் தாத்தாவும் சொல்லுவான், எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அவனுக்கு விளங்காது. இதே இன்றைக்கு சரியில்லைன்னு சொன்னா பாருங்க தம்பி, நாளைக்கு அவன் ஒரு புள்ளை எடுத்துட்டு வந்துருவான், அதுவும் சரியில்லை. அம்புட்டி நேத்து நானாக்கி அவன் சொன்னவன் இன்றைக்கு இவனுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, குருடனா போயிருமா.
செவடனா போயிருவான், புரியாது. ஏன் புரியாது தெரியுமா? இந்த உலகத்தில் எல்லாருடைய கண்ணும் திறப்படல. அந்த டைம்ல அவனுக்கு திறப்பட்டு வர்ற நேரம் லேட் ஆகிருக்கு. அம்மா சொன்னாங்களே, அனுபவத்துல சொன்னாங்களே, அப்ப புரிஞ்சிருக்கேன், இது சரியில்லைன்னாங்களே, ஓஹோ நம்ம இந்த ஃபேமிலியில கூட விழுந்துட்டோமே, மார்க்கத்துல ஒண்ணுமே இல்லைண்டு என்ன செய்ய வாழுவோம், புள்ள ஒன்று வந்துச்சேண்டு வாழ்றவங்க இருக்கிறாங்க. அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப டிசிஷன் எடுங்க. பள்ளியில இருந்து நீங்க வெளியே போ போக்கல, என்னால ஏண்டிய அளவுக்கு நான் குர்ஆன் ஆயத்துக்களை ஹதீஸ்களை உங்களுக்கு மத்தியில பதிவு செய்கிறேன். இதை நல்லா கேளுங்க. ஏனென்றால் அந்த ஐரோப்பாவும் அமெரிக்காவும் உள்ளவர்கள் வாழ தெரியாம திணறாங்க. படிப்புல நான் அவங்கள பாராட்டணும், உண்மை உண்மையா பேசணும். நம்ம மக்களுடைய படிப்பும் அவங்க படிப்பையும் கிட்ட வைக்கல. இதுக்கு சொல்லுவாங்க பிரெயின் கெப்பாசிட்டி. இந்த பிரெயின்ல உள்ள கெப்பாசிட்டிக்கு பாருங்க, அதை யூஸ் பண்ற விதத்தை அவங்க கண்டறிஞ்சிட்டாங்க. அந்த சீக்கிரட் கண்டறிஞ்சா ராக்கெட் சயின்ஸ் பேசினாண்டா அமெரிக்காவில் உள்ள புள்ள இப்படி கேட்கும், கேட்டா அவனுக்கு அது புரியும். இதுக்கு சொல்றது வந்து புலன்களோட மூளையை கனெக்ட் பண்ற ஒரு விதம், என்கோடிங் என்று சொல்லுவாங்க உளவியல்ல. நம்ம லிசன் பண்றோம், இங்க உள்ளவங்க எல்லாம் நாமெல்லாம் கேட்கிறோம். நம்ம என்கோடிங் பவர் பத்தாது, ரொம்ப கம்மி. ஆனா மேற்கத்திய நாடுகள் அந்த சீக்கிரட்டை கண்டுபிடிச்சாங்க. எப்படி கோழியை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு நாள் முட்டை போற லேயர் கோழியை கண்டுபிடிச்சானோ, நம்ம நாட்டுக்கோழி எல்லா நேரம் முட்டை போடாது, ஏன்னா அதுக்கு ஊட்டச்சத்து பத்தாது. இவ்வளவு கெல்சியம் இவ்வளவு புரோட்டீன் கொடுத்தா கிடைக்கும்னு கண்டுபிடிச்சானோ அவ்வளவு கொடுத்தான். ஆஹா, மிச்சம் ஓட விட்டா எனர்ஜி வேஸ்ட் ஆயிரும். கொடுத்த எனர்ஜியை முட்டையா வெளியே எடுக்கணும்னா நெருக்கி போடணும்டான். பாய்லர் கோழியை நாற்பது நாள் பெருக்கணும்னா அங்கே உட்கார வை, நடக்க கூடாதுன்ட்டான். கண்டுபிடிச்சான். இப்படி டெக்னிக்கை கண்டுபிடிச்சான். கண்ணால போறது காதால போறது அதோட நிக்காம ஒன் the spot பிரெயினோட கனெக்ட் பண்ணினா என்கோடிங். நம்ம லிசனிங் காதால கேட்கறது, நம்ம கேட்கறது வேற. என்கோடிங்னா இப்பயே பிரெயின் வேலை செய்யும். சொல்ல போக்களே என்கோடாங்க, ஆஹா ஹா ஹா, அவன் மூளையில அது ஓடும். அது ஒரு பயங்கரமான விஷயம். அது ட்ரைனிங் கொடுத்தா வரும். அந்த ட்ரைனிங் நம்ம மக்களுக்கு நம்மளும் பெறல. அப்படியான விஷயம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. சில விஷயங்கள் வெளியே வர்றதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும். இந்த உடுப்பெல்லாம் உடனே வரும், இதெல்லாம் லேசில வராது. இப்ப அங்க உள்ளவனுக்கு ராக்கெட் சயின்ஸ் பேசினா ஏ I got இட்ன்னுவான். ஓ எனக்கு புரிஞ்சிச்சு, I got it அப்படின்னுவான். நம்மால பாத்தீங்கன்னா கடுமையா வலிக்கிறா தலை, என்ன உளத்துறான்னு புரியல, இது என்னன்னு வாங்குதா. அதாவது என்ன ரொக்கெட் எப்படி போகும், அதோட நாலு பட்டனையே மண்டை வலிக்கும். இந்த பிளைட்ல போய் உட்கார்ந்தா பிளைட்டை ஓட்டுறதை விடுங்க, பைலட் ஆகிறது விடுங்க, அதுல பட்டனை மட்டும் கொஞ்சம் பாருங்க, சுவிட்ச் எத்தனை இருக்கேன், இத்தனை சுவிட்சா, இதை மனப்பாடமாக்குறதுக்கு எவ்வளவு நாள் பிடிக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அது என்கோடிங், அதுல எல்லாம் பெஸ்ட் அவங்க. அப்படி பட்ட பட்டன்னு புரியும். எதுல இல்ல தெரியுமா, ஒரு நாலு பேர் பாக்குறானே, இப்படி உடுத்த அசிங்கமே, இப்படி பேசக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாது, உன் தாயோடு இப்படி பேசக்கூடாது, இப்படி உன் மனைவியோடு நடக்கிறது, உன் மனைவி சிங்கப்பூர்ல, நீ மலேசியால, என்னையா வாழ்க்கை? சுபஹானல்லாஹ். அதான் அடிக்கடி நான் சொல்றது, ஒரு நாள் ஐரோப்பாவுக்கு நீங்கள் போனால் நிஜமாக அந்த ஒரு இரவு நீங்க அவர்களை பார்த்தால், சத்தியமா சொல்றேன், நீங்க உண்மையான மூமினா இருந்தா ஓடி வந்துருவீங்க. இல்லைன்னா வெறுப்பீங்க, வாந்தி வரும். ஏனென்றா ஒரு பொம்பளை, நீங்க உம்மாமார்கள் தாய்மார்களே, சிலாபத்துல நீங்க ராத்திரி ரெண்டரை மணிக்கு குடிச்சு போட்டு வீட்டுக்கு வந்து கதவை தட்டினா புள்ளையெல்லாம் தூங்குற நேரம், இப்படி ஒரு பொம்பளை முஸ்லீம் பொம்பளை இருந்தா இந்த ஊர் என்ன சொல்லும்? அந்த பிள்ளைகள் எப்படி உம்மாவை பார்க்கும்? அது எவ்வளவு அருவருப்பா இருக்கும். அந்த கதையை கேட்கலுமா? அது சொல்லவே ஒரு மாதிரி இருக்குதே. அமெரிக்காவில் இது நடக்காட்டி அவங்க மென்டலா, நடக்காட்டி மென்டலா. அதாவது நைட் லைஃப் கிளப்புக்கு போகாட்டி ஒரு பொம்பளை கிளப்புக்கு போகலன்னு வைங்க, ஏன் கிளப்புக்கு போகல, என்னாச்சு உனக்கு, என்ன அது? ஒரு பெண் இஸ்லாத்துக்கு வர்றா, அவங்க கணவர் டிவோர்ஸ் பண்றாரு. இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏன் டிவோர்ஸ் பண்றாரு தெரியுமா? இந்த பொம்பளை குர்ஆனோட தணிக்கிறா, குர்ஆனோட நிக்கிற இவ நைட் லைஃபை ஏனான்றா, மறுக்கிறா. கொஞ்சம் கொஞ்சமா குர்ஆனோட ஒரு ரெண்டரை கலக்கிறா, பிறகுதான் இஸ்லாத்துக்கு வருவா. அதுக்கு முன்னாடி கணவர் பார்த்துட்டு, நீ என்ன கிளப் எல்லாம் போக மாட்டியா நைட்டுக்கு, வர வர நீ என்னமோ அதோடு நிக்கிற, உனக்கு மென்டல் ஆயிட்டுன்னு டிவோர்ஸ் பண்றான். அந்த அம்மா அதை சொல்றா கதையை வெளியே வந்து. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, அவங்க கதவெல்லாம் தட்ட மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. வெளியில இருந்து பட்டன் அடிச்சுக்கிறாங்கன்னா, பாஸ்வேர்டு அடிச்சிட்டாங்கன்னா போன்ல, அது கதவு திறப்படும், கேட் திறப்பட்டுரும், பாஸ்வேர்டு தான். நம்ம மாதிரி போட்டு போட்டு கிரிக்க வேண்டிய தேவையில்ல. அது போட்டு அவன் வந்து அப்படியே கொஞ்சம் லிக்கர் எடுத்திருப்பா, ஆல்கோஹால் வந்திருக்கும், அப்படி சாய்வா. இந்த உம்மா விருப்பமா சிலாபத்துக்கு? அந்த தாய் வேணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்படியான ஒரு குடும்பம் வேணுமா? அப்படி ஒரு ஆம்பளை பார்த்துட்டு நிக்கலாமா? இது அவன் வாழ்க்கை. படிச்சிருக்கிறாங்க, பணம் கொட்டுது, கோடி கோடியா கொட்டுது. பாசம் என்றா என்னன்னு தெரியல, அன்பெண்டா என்னன்னு தெரியல, வாழ்க்கை என்னன்னு தெரியல. அவங்க பீச்சுக்கு போவாரா, இவர் வேற பீச் போவாரா? அந்த பொம்பளை கணவன் மனைவியா, அவங்களுக்கு பெஸ்டி இருக்கு. பெஸ்டி என்ன குடிக்கிற டீ இல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி பெஸ்டியா. இவர் பத்து பேரோட போவாங்களாம். இதெல்லாம் கேட்டாலும் உங்களுக்கு தலை சுத்து இல்லையா? வல்லாஹி எனக்கு அருவருப்பாவே இருக்கு. வல்லாஹி சொல்றேன், இதை நான் இப்படி பேச போக்களே உங்களுக்கு கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா இல்லையா? என்னடா வாழ்றீங்க நீங்க? ராத்திரிக்கு போய் ஆடல் பாடல் ஏதோ ட்ரக்ஸ் அடிச்சுட்டு அங்க சந்தோஷமா? அடே உன் புள்ளைக்கு தாயா நிண்டியா நீ? நீ ஒரு நல்ல பெண்ணா நீ? இது கேட்கறது உங்களுக்கு வரல. இதெல்லாம் வராதுன்னு நினைக்கிறீங்களா? பெருமான் சொன்னார்கள், இந்த உம்மத்தை உருவாக்கி விட்டு சொன்னார்கள். அவ்வளவு அற்புதமாக இந்த உம்மத்து வந்து ஒரு பெண்ணை உரிமை என்று ரசூலுல்லாஹ் பேசி பெருமானுடைய வசியத்தை அது கடைசி உரை, அதாவது ஹஜ்ஜத்துல் விதா எண்பத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்தௌசு பின்னிசாய் ஹைரா, என் வசியத்து பெண்கள் விஷயத்தில் பெண்களை பெண்களை நலமா நடத்துங்க, அவங்களை நல்ல நினைங்க, பெண்கள் விஷயத்துல புதைச்ச மாதிரி புதைக்காதீங்கன்னு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுக்கு அவ்வளவு உரிமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கொடுத்து அந்த பெண் உரிமையை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கொண்டு வந்தாங்களே, அந்த பெண் உரிமையை பேசின ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் இப்படி வாழணும், ஆண்கள் இப்படி வாழுங்கன்னு சொன்ன ரசூலா சொன்னாங்க, ஒரு காலம் வரும், யூதர்களும் நசாராக்களும் ஒரு பொந்துக்குள்ள பூந்தா உடும்பு பொந்துக்குள்ள நீங்களும் போடுவீங்க, சான்சானா பின்பற்றுவீங்க, மூலம் மூலமா பின்பற்றுவீங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யா? உங்க பிள்ளை யாரை பின்பற்றுறாங்க? ரசூல்லாவையா?
தாடியை வச்சா கேட்கறான், லவ் ஃபெயிலியர் போல தாடியெல்லாம் வச்சுக்கிறாரு, பரவாயில்ல நிக்கணுமா? ஏன்? யூத நசாராக்கள் உடையில யாரு? யூத நசாராக்கள். கல்யாணத்துல யாரு? இந்த மாதிரி வெட்டிங் ஃப்ராக் எல்லாம் உடுப்பாட்டி அந்த மாதிரி நாலு முழத்துக்கு பின்னுக்கால சுத்தி எடுத்துட்டு வந்து ஸ்டால் எல்லாம் பூட்டினது எங்க கல்ச்சர்ல எங்கேயாவது கண்டிக்கிறா நீங்க? அது கிறிஸ்தவர்களுடைய கல்யாண வழக்கு. அது இப்படி வெள்ளையா உடுப்பாட்டி இந்த மாதிரி செய்யறது, பொண்ணு அப்படி கூட்டிட்டு வாரதெல்லாம் நீங்க அங்க பாப்பீங்க. இப்ப நீங்க யூகேல இருந்து வீடியோ அடிச்சு பாத்தீங்கன்னா உங்க அவங்க kalacharam உங்களுக்கு தெரியும். இது நம்ம கலாச்சாரமே இல்ல. அரபியில என்னமோ பேர் வச்சிருக்க மார்க்கம் நினைச்சு, மத்தபடி ஒவ்வொன்றிலையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் முழம் முழமாக பின்பற்றுவீர்கள், ஷான் ஷானா பின்பற்றுவீங்க. அவன் ஒரு பொந்துக்குள்ள பூந்தா பூரவே இல்லாத பொந்துல இன்னும் பூருவன். இந்த அளவுக்கு ஃபேஷன் அவன் சொல்ற கொள்கை நமக்குள்ள வந்துடும். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் நாம படிப்பு ஒரு பக்கம் இருக்குது, அவங்களுக்கு வாழ தெரியலன்னு நீங்க புரிஞ்சு கொண்டால், அதனால அவங்க டிவோர்ஸ் டிவோர்ஸ் பண்றது இப்ப கம்மி ஆயிட்டாங்க. ஏன் கம்மி ஆயிட்டுன்னா கல்யாணம் முடிச்சா தானே. கல்யாணமே வேணான்னு போயிட்டான். உங்களுக்கு தெரியுமா அண்மையில அமெரிக்கால என்ன பண்றாண்டு, ரெண்டு புள்ள உட்கார வைக்கிறான், ஆம்பளை புள்ளையும் பொம்பளை புள்ளையும் பக்கத்துல உட்கார வைக்கிறான். ஏண்டான்னு கேட்டா கல்யாணம் முடிக்கிறாங்களே சின்னத்துல ஒன்னாம் ஆண்டுல இப்பவே அட்ராக்ஷன் உருவாக்குவோம். இந்த சைனால நடந்தது இப்ப அமெரிக்கால நடக்குது. ஏனென்றா ஓரினை சேர்க்கை அப்படி லெஸ்பியன் ஹோமோசெக்ஸ் அந்த மாதிரி போகுது. போனா அவங்களை பக்கத்துல இப்ப வைக்கிறான். காதல் உருவாட்டும்பா, இல்லைன்னா எங்க போச்சு? மகரந்த சேர்க்கை நடக்காட்டி ஒண்ணும் வராது, ஒண்ணுமே கிடைக்காது. எந்த காய் கறி ஒண்ணும் வராது, மாட்டுக்குட்டி வராது. அது ஆண் பெண் என்று ரெண்டும் தேவை. ரெண்டரை கலந்தாதான் ஒரு பூல வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். அது காத்து மூலமா நடக்கும், இது இன்செக்ட் மூலமா நடக்கும். ஆண் மரம் பெண் மரம் என்று இருக்குது, ரெண்டு மரம் இருக்குது. ஆண் பூ பெண் பூ என்று ஒரு மரத்தில் இருக்குது, ரெண்டு சேர்ந்தாதான் வரும். அட இதுதான் கன்செப்ட். அது அவனுக்கு தெரியுது. இதெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட்ல படைச்சிருக்கிறான்ல. மெஷர்மெண்ட் கொஞ்சம் அங்கலாச்சு கரடு முறை போயிடும். அப்படியே சூரியன், உலகம், சந்திரன் எல்லாம் ஒரு மெஷர்மெண்ட். இது கிராவிட்டி இப்படி பிடிச்சி இழுத்து வச்சிருக்கு. இந்த உலகத்தை பாத்தீங்கன்னா கொஞ்சம் சைடுக்கு சரிஞ்ச மாதிரி இருக்கும். அது சைடுக்கு சரியா இப்படி இப்படி நின்றுச்சுன்னு வைங்க, நீங்க உலகத்தை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அது சைடுக்கு மட்டும் சரியல்ல, முடிஞ்சு போச்சு, துனியால வாழ்ந்து முடிஞ்சாச்சு. அது சரிஞ்சதுனாலதான் உலகத்துல வாழையில பண்றான். இந்த இடத்தை தாண்டி கொஞ்சம் தள்ளினால் நம்ம முடிஞ்சன்றான். எல்லாம் ரைட் லொகேஷன்ல எல்லாம் வச்சிருக்கிறான். அதனால ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வதை தடுத்தால் உலகம் அழியும், சீரழியும், நாசமா போகும். இது காட்டுக்குள்ள உள்ள சிங்கத்துக்கு தெரியுது, புலிக்கு தெரியுது. அமெரிக்கால ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது, கைபாபா பேர். கைபாபன்னு ஒரு வனாந்திரம் இருக்குது. இவன் என்ன பண்ணான் தெரியுமா? நம்ம யாழை வில்பத்திரிக்கை பாருங்க, அந்த மாதிரி கைபாபுல போய் ஒரு பரீட்சை இது செஞ்சான், சோதனை செஞ்சான். அங்க உள்ள மான்களை எல்லாத்தையும் கொஞ்சம் இதாக்குறதுக்கு அதுல உள்ள புலி இருக்கு பாருங்க, சிறுத்தை புலிகள் எல்லாத்தையும் எடுத்து அடைச்சான்.
என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு அடைச்சு வச்சு புலிக்கு உணவு கொடுத்தான். மான் பெருகுதுன்னா எவ்வளவு வீதத்துல பெருகுதுன்னு கணக்கு போட்டான். என்ன ஆச்சு தெரியுமா? மானெல்லாம் செத்து போச்சு. என்னடா புளிய பிடிச்சா மான் பெருகுமேன்னு கேட்டா தாறுமாறா மான் பெருகிச்சு. பெருகினா மானுக்கு சாப்பிடுற உணவு அதுக்கு மேலதான் பெருகுது. அதுக்கு கிடைக்கிற உணவெல்லாம் முடிஞ்சிட்டு அந்த ஏரியாவுல அது மேலத்தான் பாயணும். அப்படின்னா கழுத்து தான் பெருசாகணும். அதுக்கு பல ஆண்டுகள் எடுக்கும். அதனால அது கழுத்து பெருசா அப்படி பெஞ்சா வரும். விளங்குச்சா? நாங்க நடக்க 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 எங்களுக்கு செருப்பு இல்லாம நடந்து போத்தீங்கன்னா செருப்பு தேவையில்லாம போயிடும். மகியங்கன காட்டுக்குள்ளவரெல்லாம் எங்க காலில் லேச பத்து ஆள் குத்தும், அவனுக்கு குத்தாது. இத மாதிரி இந்த மான்கள் என்ன பண்ணிட்டுன்னா உணவு இல்லாம செத்து போக தொடங்கிட்டு. அப்புறம் தான் அவனுக்கு வீதாசாரம் தெரிஞ்சிச்சு. ஆஹா, ரெண்டாயிரம் மானுக்கு ரெண்டு சிங்கம் இருக்கணும், நாலு லட்சம் மானுக்கு இருநூறு சிங்கம். ஒரு கணக்கு, நான் சொல்ற கணக்கு இல்லை, ஒரு பேச்சுக்கு. இந்த கணக்கு வீதாசார அடிப்படையில் எல்லாம் கால்குலேஷன். ஆறு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கணுமோ எல்லாம் போட்டபடி அப்படி உதிக்கும். அந்த டைமுக்கு சரியா சூரிய உதயம் உண்டாகும். விளங்குச்சா? எல்லாம் கால்குலேஷன். இதே கால்குலேஷன் அல்லாஹ் படைச்சத மனிதன் படித்து விட்டு மீற ஆரம்பித்தான். இல்லப்பா, ஃபேஷன் என்ன தெரியுமா? ஆம்பளை ஆம்பளை தான், லிவிங் டுகெதர் தான், இப்படித்தான் அப்படிதான் சட்டம் மீறினான். அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த உலகத்தில் ஆகப்பெரிய இன்பத்து அடைய மாட்டான். இப்ப அடையணுமா இருந்தா ஒரு ஆண் பெண்ணோட குடும்ப வாழ்க்கையில சரியா இணைஞ்சிட்டாங்கண்டா, வல்லாஹி சொல்கிறேன், இதுதான் உலகத்துள்ள ஆக.